இனிமேல் சப்பாத்திக்கு குருமா செய்யணும்னா தேங்காயவே தேவையில்லைங்க. தேங்காய் இல்லாமல் ஒரு பத்து நிமிஷத்தில் பர்ஃபெக்டான சப்பாத்தி குருமா செஞ்சிடலாம். ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கனமான பாத்திரம் குக்கிங் ஆயில் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க.
இப்போ
நான் வந்து கடலை எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். சுத்தமான கடலை எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டு பட்டை சோம்பு சேர்த்துக்கோங்க. பட்டை சோம்பு வெடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு கப்பு வெங்காயம், அதாவது ரெண்டு பெரிய வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் மெலிசா ஸ்லைஸாக கட் பண்ணுங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் டோட்டலாக ஒரு முந்நூறு கிராம் வந்து வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கலாம். கேரட், பீன்ஸ், பொட்டேட்டோ, உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். இது எல்லாமே பொடிசாக சாப் பண்ணி டோட்டலாக ஒரு முந்நூறு கிராம் இருக்கிற அளவுக்கு பார்த்துட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு மூணு தக்காளி பழத்தை வந்து நல்லா மிக்சியில் வந்து பிளண்ட் பண்ணி அரைச்சி தக்காளி ஜூஸ் இதில் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். ஸோ இப்போ வந்து நம்ம தேங்காய் இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக ஒரு பத்து நிமிஷத்தில் தான் இந்த குருமா செய்ய போகிறோம். இப்போ ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை லீஃபே இதில் சேர்த்துக்கலாம். இதில் மெயினாக வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு அதில் உள்ள பச்சை வாசனை கொஞ்சம் கூட தெரியவே கூடாதுங்க. இதில் நம்ம சேர்க்கக்கூடிய ரெண்டு மசாலா பொருள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது சன்னா மசாலா ப்ளஸ் கறி மசாலா, இது ரெண்டுமே இன்ஸ்டண்ட்டாகவே நீங்கள் பேக்கெட் வாங்கிக்கலாம். இதில் சன்னா மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கறி மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு சில்லி பவுடர், சாதாரண சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது ஒரு முந்நூறு கிராம் வெஜிடபிள்ஸ்க்குரிய அளவுகள். இப்போ வெஜிடபிள்ஸை தனியாக நம்ம லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு நம்ம வேக வச்சு வச்சிடலாம். சாதாரணமாக ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சிங்கன்னா போதும். இதை அப்படியே வதக்கிட்டே இருக்கலாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இதுலேயும் அந்த மிளகாத்தூள் எல்லாமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடுங்க. கொஞ்சம் வேணால் ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாமே குக் ஆகிருக்கு பார்த்தீங்களா, இதோட நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு நாலஞ்சு பீன்ஸ் போட்டு ஒரே ஒரு கேரட் தாங்க பொடிசாக கட் பண்ணி இதெல்லாம் வேக வச்சுக்கிட்டே பொடிசாக இப்போ இதில் சேர்த்தாச்சு. பத்து நிமிஷத்தில் நம்ம குருமா செய்யணும்னா இந்த மெத்தட் ரொம்ப ஈஸியாக இருக்கும். தேவையான அளவு ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மட்டுமே சால்ட்டு சேருங்க. இப்போ பாருங்கள், ஓவரால் நல்லா குக் ஆகிடுச்சு. இதில் கொத்தமல்லி தலைகளை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம சில பேர் வந்து குருமா வைக்கணும்னு ஆசைப்படுவோம், ஆனால் தேங்காய் இருக்காது. தேங்காய் இல்லாமல் அந்த நேரம் டென்ஷனாக இருக்கும். ஸோ எப்படி வந்து சப்பாத்திக்கு குருமா செய்யலைன்னா இந்த மாதிரி மசாலா பொருட்கள் போட்டு இப்படி வெஜிடபிள்ஸ் செஞ்சிங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். இதில் மூணு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாங்க. கடைசியாக தயிர் சேர்த்துக்கோங்க. புளிப்பு அதிகம் தேவையில்லைன்றவங்க ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி தக்காளி பழத்தோட அளவுமே நீங்கள் ஒன்று குறைச்சிக்கலாம். எனக்கு கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் பிடிக்கும். ஸோ நான் அதனால அப்படி சேர்த்துக்கிட்டேன். இதில் வந்து சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து ஸ்கிப் ஆகிடுச்சு, அதனால வந்து இதில் சேர்க்கலாம். நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு நல்ல கிரேவி பாருங்கள், திக்னஸாக இருக்கும். செம்ம சூப்பரான ஒரு சப்பாத்தி குருமா இருக்குங்க. இந்த வெஜ்ஜு குருமாவை நீங்களும் செஞ்சு பார்த்தீங்கன்னா அப்புறம் இதுக்கு அடிட்டே ஆயிருவீங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வெரைட்டி ரைஸ்க்கும் வந்து ஒரு பர்ஃபெக்டான காம்பினேஷன் சொல்லலாம். வேணா சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான ஒரு வெஜ்ஜு குருமா தான். அதுவும் தேங்காயே இல்லாமல் பத்தே நிமிஷத்தில் செய்யலாம்னா இதை யார் தான் செஞ்சு பார்க்க மாட்டாங்க. ஸோ நம்ம இன்னைக்கு ரொம்பவே வெஜ் குருமா வந்து பர்ஃபெக்டாக தேங்காயே இல்லாமல் ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணிட்டோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கேரட், உருளைக்கிழங்கு, பீன்ஸ் இதெல்லாம் நம்ம சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டா அவ்வளோதாங்க. நான் எங்கள் வீட்டில் செஞ்சேன், உடனே அவ்வளோ சப்பாத்தியும் காலி ஆயிடுச்சு. ஒரு ஃபேமிலியே தாராளமாக சாப்பிடலாம். நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக குருமா செய்யணும்னா இனிமேல் தேங்காய் தேடி அலைய வேண்டிய கவலையே இல்லைங்க. உடனே பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு இருந்தால் இந்த வெஜ் குருமாவை ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சப்பாத்திக்கு ஏற்ற ஒரு பர்ஃபெக்டான சைடிஷ் ரெடி பண்ணிட்டேன். ஸோ நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த சூப்பரான தேங்காய் இல்லாத வெஜ் குருமா வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அப்புறம் என்னங்க, சப்பாத்தியை சுட்டுட்டு அதுக்கு சைடிஷ் என்னடா வைக்கிறதுன்னு கன்ஃபியூஸாக இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.